அனைவருக்கும் ஸ்தோத்திரம். இந்த நாளில் தொடர்ந்து தொடர் வேதாகமத்தை வாசிக்கலாம். இந்த நாளில் நீதி தலைவர்கள், அதாவது நீதி நியாயாதிபதிகள் புஸ்தகத்தை தொடர்ந்து வாசிக்கலாம். வாசிப்பதற்கு முன்னதாக அதனுடைய முன்னுரையை அறிந்து கொள்வது அவசியம். நீதி தலைவர்கள் அல்லது நியாயாதிபதிகள் என்கின்ற இந்த நூல் இஸ்ரவேல் கானான் நாட்டை கைப்பற்றியதற்கும் அவர்களிடையே முடியாட்சி தொடங்கியதற்கும் இடைப்பட்ட காலத்தை பற்றியதாகும். இக்காலகட்டத்தில் இறைவன் இஸ்ரேல் மக்களுக்கு தாம் தெரிந்து கொண்டவர் மூலமாக விடுதலை அளித்து அவர்களை பாதுகாத்து வந்தார். இவர்களுடன் பெரும்பாலானோர் வலிமை மிகு வீரர்களாகவும் படைத்தலைவர்களாகவும் ஆளுநர்களாகவும் இருந்தனர். இஸ்ரேலின் வாழ்வு வெற்றியும் கடவுளிடம் அவர்கள் கொண்டிருந்த நம்பிக்கையை பொறுத்தே அமைந்திருந்தது என்பதை, அவர்களது நம்பிக்கையின்மை அவர்களுக்கு அழிவையே கொண்டு என்பதையும் இந்நூல் வலியுறுத்தி கூறுகிறது. அதாவது இஸ்ரேலினுடைய நம்பிக்கையும் அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாத சூழ்நிலையில் அவர்கள் ஏற்பட்ட அழிவையும் இந்த நூல் வலியுறுத்தி கூறுகிறது. அவர்கள் இறைவனை கைவிட்டு அவதியுற்ற காலத்தில் மனம் மாறி அவருடைய திரும்பும் கடவுளை திரும்புகின்ற பொழுது கடவுள் தம் மக்களை பாதுகாத்து அவருடைய விடுதலை அளிப்பார் என்பதை இந்த நூல் சுட்டி காட்டுகின்றது. இதுல நூலின் பிரிவுகள் யோசுவாவின் இறப்பு வரை நிகழ்ந்தவை மற்றும் இஸ்ரவேலின் நீதி தலைவர்கள் மற்றும் பல்வேறு நிகழ்வுகளை குறித்து இதில் வாசிக்க கேட்கலாம். இப்போது நாம் நீதி தலைவர்களை வாசிக்க கேட்கலாம். திருவிவிலியத்திலிருந்து வாசிக்கின்றேன். நியாயாதிபதிகளின் புத்தகம் முதலாம் பகுதி தொடங்கி. அதோனி பெசெக்கின் மீது இஸ்ரவேலின் வெற்றி. யோசுவா இறந்த பின் இஸ்ரேல் மக்கள் ஆண்டவரிடம், யார் கானானியருக்கு எதிராக சென்று எங்கள் சார்பாக முதலில் அவர்களுடன் போரிடுவர் என்று கேட்டனர். ஆண்டவர், யூதா செல்வான், இதோ அவன் கையில் நிலத்தை கொடுத்துள்ளேன் என்றார். யூதாவின் மக்கள் தம் சகோதரராகிய சிமியோனின் மக்களிடம், எங்களுடன் எங்கள் நிலப்பகுதிக்குள் வாருங்கள், கானானியருக்கு எதிராக நாம் போரிடுவோம், நாங்களும் உங்கள் நிலப்பகுதிக்குள் உங்களுடன் வருவோம் என்றனர். சிமியோனின் மக்கள் அவர்களுடன் சென்றனர். அவ்வாறு யூதா போரிடச் சென்ற பொழுது ஆண்டவர் கானானியரையும் பெரிசியரையும் அவர்களிடம் ஒப்படைத்தார். அவர்கள் பெசக்கில் பத்தாயிரம் பேரை கொன்றனர்.
அதோனி பெசக்கை பெசக்கில் கண்டுபிடித்து அவனை எதிர்த்து போரிட்டு கானானியரையும் பெரிசியரையும் அவர்கள் வீழ்த்தினர். தப்பி ஓடிய அதோனி பெசக்கை அவர்கள் துரத்தி சென்று பிடித்து அவனுடைய கை கால்களின் பெருவிரல்களை துண்டித்தனர். அப்பொழுது அதோனி பெசக்கு கை கால்களின் பெருவிரல்கள் துண்டிக்கப்பட்ட எழுபது அரசர்கள் என் என் உணவு மேசையிலிருந்து சிதறிவற்றை பொறுக்கினார்கள். நான் செய்தவாறே கடவுள் எனக்கு செய்துள்ளார் என்றான். அவனை எருசலேமுக்கு கொண்டு வந்தனர். அவன் அங்கே இறந்தான். யூதா குலம் எருசலேமையும் எபிரோனையும் கைப்பற்றல். யூதாவின் மக்கள் எருசலேமுக்கு எதிராக போரிட்டு அதை கைப்பற்றினர். வாள் முனையால் மக்களை வெட்டி வீழ்த்தி நகரை நெருப்புக்கு இரையாக்கினர். பின்னர் யூதாவின் மக்கள் மலை நாட்டிலும் நெகேமிலும் மலை அடிவாரங்களிலும் வாழும் கானானியருக்கு எதிராக போர் புரிய சென்றனர். யூதாவின் மக்கள் கிரியத்து அர்பா என்று முன்னர் அழைக்கப்பட்ட எபிரோனில் வாழ்ந்த கானானியருக்கு எதிராக சென்றனர் என்பதாகும். அவர்கள் சேசாய், அகிமான், தல்மாய் இனங்களை தோற்கடித்தனர். ஒத்னியேல் தெபீர் நகரை கைப்பற்றல். அங்கிருந்து தெபீர் வாழ் மக்களுக்கு எதிராக சென்றனர். தெபீரின் முன்னாள் பெயர் கிரியத்து சேபர் சேபேர் என்பதாகும். காலேபு கிரியத்து சேபேரை தாக்கி கைப்பற்று கைப்பற்றுபவருக்கு என் மகள் அக்சாவை மனைவியாக அளிப்பேன் என்றார். காலேபின் இளைய சகோதரனும் கெனாசின் மகனுமாகிய ஒத்னியேல் அதை கைப்பற்றினார். எனவே காலேபு அவருக்கு தம் மகள் அக்சாவை மனைவியாக அளித்தார். அவள் வந்து அவளுடைய தந்தையிடமிருந்து ஒரு நிலம் கேட்குமாறு அவளை தூண்டினான். எனவே அவள் கழுதையை விட்டு இறங்கிய போது காலேபு அவளிடம், உனக்கு என்ன வேண்டும் என்று அவளிடம் கேட்டார். அவள் அவரிடம், எனக்கு நீர் ஒரு அன்பிலித்து தர வேண்டும், எனக்கு வறண்ட நிலத்தை தான் கொடுத்துள்ளீர், எனக்கு நீரூற்றுகளை தாரும் என்றார். எனவே காலேபு அவளுக்கு மேல் ஊற்றுகளையும் கீழ் ஊற்றுகளையும் கொடுத்தார். யூதா பென்யமின் குலத்தாரின் வெற்றிகள். மோசேயின் மாமனாரின் மக்களாகிய கேனியர் பேரிச்ச நகரிலிருந்து யூதா மக்களுடன் யூதா பாலை நிலத்திற்கு சென்றனர். அது ஆராதுக்கு தெற்கே உள்ளது. அவர்கள் அங்கு சென்று அங்கிருந்த மக்களுடன் வாழ்ந்தனர். யூதாவின் மக்கள் தம் சகோதரர் சிமியோனின் மக்களுடன் சென்றனர். அவர்கள் செப்பாத்தில் வாழும் கானானியரை கொன்று அந்நகரை முற்றிலும் அழித்தனர். அந்நகரின் பெயரை ஓர்மா என்று அழைத்தனர். யூதாவின் மக்கள் காசாவையும் அதன் எல்லைக்குட்பட்டவற்றையும் அஸ்கலோனையும் அதன் எல்லைக்கு உட்பட்டவற்றையும் எக்ரோனையும் அதன் எல்லைக்கு உட்பட்டவற்றையும் கைப்பற்றினர். ஆண்டவர் யூதாவின் மக்களுடன் இருந்தார். அவர்கள் மலைப்பகுதியை உரிமையாக்கி கொண்டனர். ஆனால் சமவெளியில் வாழ்ந்தவர்கள் வாழ்ந்தவர்களை அவர்களால் விரட்ட முடியவில்லை. ஏனெனில் அவர்களிடம் இரும்பு தேர்கள் இருந்தன.
ஆனாக்கின் மூன்று புதல்வர்களை விரட்டி அடித்த காலேப்புக்கு மோசே கூறியிருந்தவாறு எபிரோன் கொடுக்கப்பட்டது. எருசலேமில் வாழ்ந்த எபூசியரை பென்யமீன் மக்கள் விரட்டவில்லை. இந்நாள் வரை எபூசியர் பென்யமீன் மக்களோடு எருசலேமில் வாழ்கின்றனர். எப்பிராயீம் மனாசே குலங்கள் பெத்தேலை கைப்பற்றல். மோசேயின் யோசேப்பின் வீட்டார் பெத்தேலுக்கு எதிராக சென்றனர். ஆண்டவர் அவருடன் இருந்தார். யோசேப்பின் வீட்டார் பெத்தேலை உளவு பார்த்தனர். இந்நகரின் முன்னாள் பெயர் லூசு என்பதாகும். ஒற்றர்கள் ஓர் ஆள் நகரிலிருந்து வெளியே வருவதை கண்டனர். அவர்கள் அவனிடம், தயவு செய்து நகரின் நுழைவாயிலை காட்டு, நாங்கள் உனக்கு கருணை காட்டுவோம் என்றனர். அவனும் அவர்களுக்கு நகரின் நுழைவாயிலை காட்டினான். அவர்கள் நகரை வாள்முனையில் தாக்கினர். ஆனால் அவர்கள் அந்த ஆளையும் அவன் குடும்பம் முழுவதையும் தப்பி செல்ல விட்டு விட்டனர். அந்த ஆள் இத்தேரின் நாட்டுக்கு சென்று ஒரு நகரை கட்டி எழுப்பினான். அதற்கு லூஸ் என்று பெயரிட்டான். அப்பெயரை இந்நாள் வரை அப்பெயர் இந்நாள் வரை நிலவி வருகின்றது. இஸ்ரேலால் துரத்தி அடிக்கப்பட்ட மக்கள் பெத்சானையும் அதன் சிற்றூர்களையும், தானாக்கையும் அதன் சிற்றூர்களையும், தோர்வாழ் மக்களையும் அவர்களின் சிற்றூர்களையும், இவ்லேயாம் வாழ் மக்களையும் அவர்களின் சிற்றூர்களையும், மெகிதோ வாழ் மக்களையும் அவர்களின் சிற்றூர்களையும் மனாசேயின் மக்கள் முறியடிக்கவில்லை. கானானியர் அந்நிலத்தில் தொடர்ந்து வாழ்வதில் உறுதியாக இருந்தனர். இஸ்ரேலர் வலிமை பெற்றதும் கானானியரை அடிமை வேலைக்கு அமர்த்தினர். ஆனால் அவர்களை முற்றிலும் விரட்டவில்லை. எப்பிராயீமின் மக்கள் கேசேரில் வாழ்ந்த கானானியரை விரட்டவில்லை. கானானியர் கேசேரில் அவர்களுடைய வாழ்ந்தனர். கிட்ரோன் வாழ் மக்களையோ நகலோல் வாழ் மக்களையோ செபுலோனின் மக்கள் விரட்டவில்லை. கானானியர் அவர்களிடையே வாழ்ந்தனர். அவர்கள் அடிமைகள் ஆயினர். அக்கோ வாழ் மக்களையும் சீதோன், அக்லாபு, அக்சீபு, எல்பா, அப்பீகு, ராகோபு வாழ் மக்களையும் ஆசேரின் மக்கள் விரட்டவில்லை. ஆசேரின் மக்கள் அந்நாட்டில் வாழும் கானானியரிடையே வாழ்கின்றனர். ஏனெனில் அவர்கள் அவர்களை விரட்டவில்லை. நப்தலின் மக்கள் பெத்சேமே பெத்சேமேசு வாழ் மக்களையும் பெத்னாத்து வாழ் மக்களையும் விரட்டவில்லை. அந்நாட்டில் வாழும் கானானியர் பெத்சேமேசு வாழ் மக்கள், பெத்னாத்து வாழ் மக்கள் ஆகியோருடைய வாழ்கின்றனர். எமோரியர் தான் மக்களை சமவெளிக்கு இறங்க விடாமல் தடுத்து மலை நோக்கி செல்லுமாறு நெருங்கினார்கள். எமோரியர் கர்கரேசிலும் அய்யலோனிலிருந்து சால்பீமிலும் தொடர்ந்து வாழ்வதில் உறுதியாக இருந்தனர். யோசேப்பு வீட்டாரின் கை ஓங்கியது. எமோரியர் அடிமைகள் ஆயினர். எமோரியரின் எல்லை அக்ரபீம் ஏற்றத்திலிருந்து சேலாவுக்கு வடக்கே மேல் நோக்கி சென்றது.
வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட நியாயாதிபதிகளின் புத்தகம் முதலாம் பகுதி வாசித்து முடிந்தாயிற்று. தொடர்ந்து இந்த தொடர் வேதாகமத்தில் இணைந்திருங்கள். கர்த்தர் நம்மையும் நம் குடும்பங்களையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.